ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Vimi's vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். Daily wear sarees, function wear sarees, அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது பூனம் சாரீஸ். இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இன்னும் வந்து பூனம் சாரீ மட்டும் இல்லாமல் ப்ராசோ சாரீ இருக்குது, கிரேப் சாரீஸ் இருக்குது, சாஃப்ட் சில்க் சாரீஸ் இருக்குது, பட்டு சாரீஸ் இருக்குது, இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறையா டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் விமிஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டேங்க அப்படின்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற சூப்பர் சரவணா ஸ்டோரோட சூப்பரான daily wear Poonam saree collections மற்றும் ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து நியூ அரைவல் டிசைன்ஸ் தான், எல்லாமே நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். டிசைன்ஸ் மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக நியூ அரைவலாக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி கிரேப் சாரீ ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்க சாரீஸு, ஸோ எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரி white with black multi colours இந்த சீக்வன்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் இந்த பிங்க்கில் வந்து க்ரே கலர் வரா மாதிரி, பிளாக் கலர் வரா மாதிரி பார்டர் வந்து லைட்டாக வந்து நமக்கு தனி பார்டரே வச்சுருந்தாங்க. செப்ரேட் பார்டர் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வந்து இந்த கிரேப் சாரீ பார்க்குறோம். இதெல்லாமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் கூட நம்ம வந்து கட்டிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்டர்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட் இந்த க்ரீனில் வந்து பிங்க் ஒயிட்னு நிறையா கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெட் கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அங்கங்கே வந்து குட்டி குட்டி ஸ்டோன் தான் வச்சுருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. Half half and half saree collections இது எல்லாமே. ஸோ பாதி வந்துட்டு நமக்கு ஆஃப் சாரீ டைப்லலாம் வரும், ஆஃப் அண்ட் ஆஃபு. ஸோ அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. இந்த ஆரஞ்சு கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது இதோட ப்ரைஸ் எல்லாம். ஸோ இந்த பூனம் சாரிலே வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு அந்த மல்மல் டிசைன் வரும் இல்லைங்களா, மல்மல் பூனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பூனம் சாரீஸ் இது.
இதில் வந்து கிரேப் சாரீஸ்லாம் கூட வந்து ஆட் ஆகிருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா சாரீ செக்ஷனில் இந்த பக்கம் எல்லாமே வந்து பூனம் சாரீஸ் தான். நீங்கள் வந்து க்ரோம் இது டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே வந்து சரவணா ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டுவர்ட்ஸ், நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சொல்கிறேன், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க சரவணா ஸ்டோரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கும். ஸோ அங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூனம் சாரீஸ் தான் நிறையா இருந்தது. இந்த மாதிரி கிரேப் சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ இதை ஒரே டிசைன்லேயே பார்த்திங்கன்னா நிறையா கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்துட்டு சரவணா ஸ்டோரில் வந்துட்டு நியூ அரைவலாக வச்சுருக்காங்க. எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி, ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சாஃப்ட் சில்க்கு, அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூ சாரீஸு அந்த மாதிரியான சாரீஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நியூ அரைவல் தான் இருக்குது. எந்த பக்கம் அந்த ஃபேன்சி ட்ரெஸ் ஃபேன்சி ஆகட்டும், ஃபேன்சி சாரீஸ் ஆகட்டும், இல்லைனா வந்துட்டு பூனம் சாரீஸ் எல்லாத்துலேயுமே வந்து புதுசு புதுசாக போட்டிருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மால்குடி கிரேப் சாரீஸ். ஸோ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச், ஆவரேஜ் ஆவரேஜ் ரேஞ்ச் எல்லாமே வந்துட்டு கிரேப் சாரீஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு அந்த பார்டரில் வந்து டிசைன்ஸ் நம்ம ஃபால்ஸ் வைக்கும் வைப்போம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆஃப் ஒயிட்டில் ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லோ வித் பிளாக்கில் வந்து ஒரு கிரேப் சாரீ. இதுவுமே வந்து அந்த ஃபால்ஸில் வந்து நமக்கு டிசைன்ஸ் வரா மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி அவ்வளோ சாரீஸ் வச்சுருந்தாங்க. Fancy sarees, crepe sarees, Poonam sarees, Malgudi crepe sarees அந்த மாதிரி நிறையா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர் சாரீஸ் தான் இது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் செவன்டீன் ருபீஸில் ஒரு கிரேப் சாரீ பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்டர் ஃபுல்லுமே வந்து டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்கா மாதிரி அந்த சம்கி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் நிறையா டிசைன்ஸ் நிறையா இருந்தது, எம்ப்ராய்டிங் டிசைன்லாம் கொடுத்து. ஸோ அதனால் வந்துட்டு இது கொஞ்சம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் அந்த ரேஞ்சில் வந்துட்டு இருக்குது. நமக்கு ப்ளைனாக வேணும் அப்படின்னா ப்ளைனாக வந்துட்டு ஒரு டூ ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலே வந்துட்டு ஆவரேஜாக வந்துட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஹைஃபையாக போனோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான ப்ரைஸில் இருக்குது. ஸோ இந்த சுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி டூ தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் ப்ரைஸ் வந்து கம்மி ப்ரைஸ்லேயே வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து இந்த பூனம் சாரீ. ஸோ இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்க பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் வித் ஒயிட் அதெல்லாம் வந்து இந்த சீக்வன்ஸாக வந்து டிசைன்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி சீக்வன்ஸ் வரா மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கா மாதிரி பிரிண்டிங்கே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கு இதுலேயும் வந்துட்டு அந்த சீக்வன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட், நல்ல ஒரு யூனிக்கான டிசைனாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கும் வந்துட்டு நம்ம ஃபால்ஸ் வைக்கிற இடம் வந்து டிஃப்ரெண்ட்டாக க டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நம்ம லைனிங் வச்சு தைச்சிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். பிங்க் கலர் நல்லா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கலர் கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மல்டி கலரில் இருந்தது. ப்ளவுஸ் வந்து அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கலர் வர மாதிரி ப்ளவுஸு. ஸோ அதே டிசைனில் இன்னொரு கலர் பார்த்துட்டுருக்கோம், லைட் ஸ்கை ப்ளூ கலரில். ஸோ இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன் அப்படின்னு சொல்லலாம், யூனிக்கான கலர்னுமே வந்துட்டு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் இருந்துச்சு. இதில் வந்து ப்ராசோவில் வந்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராசோ சாரீஸ். இது ப்ராசோலேயே வந்துட்டு லைட் வெயிட், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் இருந்தது. பார்டர்லாம் வந்துட்டு நமக்கு அந்த ஸ்டோன், குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து பூனம் சாரீஸ் தான். இது கேட்லாக்லேயே வந்து நம்ம பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான பூனம் சாரீ பார்டர் நமக்கு வந்து டிசைனிங் கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் இந்த டார்க் பிங்க் கலர் இதோட டிசைன் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த சாரியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகழகாக இருந்தது நிறைய ஃப்ளவர்ஸ்லாம். பூனம் சாரியில் எப்பவுமே நிறைய ப்ளைனாக நம்ம வந்து வேர் பண்ணுறத விட கொஞ்சம் டிசைனிங் ஒர்க் இருக்கிற மாதிரியான பூனம் சாரீஸ்லாம் வேர் பண்ணோன்னா ரொம்ப லுக்காக ரொம்ப ரிச்சாகவே தெரியும் நமக்கு. லைக் நம்ம அந்த சவுகார்பேட்லாம் போனோம்னா அந்த சவுகார்பேட்டில் அந்த சேட்டு ஆண்டிலாம் போட்டுருப்பாங்க, அந்த சாரீஸ் வேர் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்கு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த மாதிரி வேர் பண்ணிகிட்டு இருக்கும் போது. ஸோ வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.